ஓகே, இதுக்கு முதல் வந்து நாங்கள் இதில் நிறைய தடவை வந்து வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி வந்து கடல் வந்து அடிச்சதா நாங்கள் பார்த்ததில்லை. இன்றைக்கு வந்து சரியான கூடவான அலை வந்து இப்படி பெரிய அலை வந்து இப்படி அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து என்னத்துக்கான ஆயத்தமோ தெரியல. உண்மையிலேயே வந்து சுனாமிக்கான அடுத்த கட்ட நிகழ்வோ தெரியல. உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊக்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்துருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து பருத்தித்துறை டவுன் வந்து ஜெட்டியடி என்ற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. ஏன் நீங்கள் வந்து நாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் வந்து சுனாமி நிசா புயலுக்கு பிறகு வந்து ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்பட போகும்னு சொல்லி பெரிய லெவலில் இங்கே இப்போ கதைக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு சூறாவளி ஒன்று வரப்போகுது. அதுக்கு முன்ன வந்து எங்கட இடம் வந்து எப்படி இருக்கிறான்னு சொல்லி காட்டுறதுக்காண்டி தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் அலை வந்து சரியா இன்றைக்கு வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி, நாளைக்கு நாளை நாளை மறுதினம் வந்து தான் எங்களோட சூறாவளி வந்து காலம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இப்போவே வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி முதல் நாளே வந்து கடல் அடி சரியா கூடவா இருக்கு. கடல் மட்டம் வந்து சரியா உயர்ந்திருக்கு. என்ன சொன்னா நாங்கள் முதல்ல வந்து பாக்கி வந்து இப்படி கடல் மட்டம் வந்து உயர்ந்திருக்கு. முருகல் பாறை எல்லாம் வந்து உண்மையிலேயே தெரியும். இப்போ வந்து முருகல் பாறை எல்லாம் வந்து இருக்கு. என்ன சொன்னா கடல் மட்டம் வந்து சரியா உயர்ந்திருக்கு. இப்போ நீங்க பாருங்க, கடல் அடியே பாருங்க. ஓகே, இதுக்கு முதல் வந்து நாங்கள் இதில் நிறைய தடவை வந்து வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி வந்து கடல் வந்து அடிச்சதா நாங்கள் பார்த்ததில்லை. இன்றைக்கு வந்து சரியான கூடவான அலை வந்து இப்படி பெரிய அலை வந்து இப்படி அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து என்னத்துக்கான ஆயத்தமோ தெரியல. உண்மையிலேயே வந்து சுனாமிக்கான அடுத்த கட்ட நிகழ்வோ தெரியல. அதை நாங்கள் வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னென்றாலும் நாங்கள் வந்து இயற்கையை வந்து இயற்கை அழிவை வந்து நாங்கள் வந்து தடுக்க முடியாது. ஆனால் முன் ஆயத்தமாக வந்து நாங்கள் செயற்பட்டு கொள்ள முடியும். அதனால என்னன்னு சொன்னா இந்த கரையோர பிரதேசத்துல வந்து எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து காத்து அடிக்கும் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். ஓகே, ஒரு அண்ணன் வந்து குளிச்சுட்டார். ஓகே, என்னன்னு சொன்னா நிறைய விஷயம் வந்து நான் இதுல வந்து நான் உங்களோட கதைக்கணும். ஓ கடவுளே, வடக்கு கிழக்குல வந்து வரலாறு காண அளவுக்கு வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. அதாவது வந்து இப்போ நான் இந்த வீடியோ பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் இப்போ பருத்துறையில வந்து செட்டியடியில் இருந்தாங்க. இந்த வீடியோ பண்ணி கொண்டிருக்க எந்த நேரத்துல வந்து ஆஹ் வெள்ளப்பெருக்கு வந்து அது காணாத அளவுக்கு வந்து சரியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பாலங்கள் எல்லாம் மூடி இருக்கு. ஆஹ் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாளை நாளை அல்லது நாளை மறுதினம் தான் வந்து முன்னூத்தி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி வந்து ஏற்படும் என்று வானிலை ஆராய்ச்சி சொன்னாலும் அது வந்து இன்றைக்கே அது தொடங்கி இருக்குது. என்னன்னு சொன்னா, நான் ஏன் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொன்னா, உண்மையிலே முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்றதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி வந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் ஏற்படும் என்று சொன்னாலும் அந்த தாக்கம் வந்து இப்பவே வந்து தொடங்கி இருக்கு. இன்றைக்கு வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து இந்த தாக்கம் வந்து இன்றைக்கே தொடங்கி இருக்கு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை வந்து பல பகுதிகள் வந்து தற்போது கிடைத்திருக்கும் மழை வீழ்ச்சியை விட அதிகமான மழை வீழ்ச்சி வந்து செய்யும் என்று சொல்லி வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னாலும் இன்றைக்கு வந்து கூடுதலான மழை வீழ்ச்சி வந்து இன்றைக்கு அது பதிவாகி இருக்கு. என்னன்னு சொன்னா, நீர்ப்பரப்பு, நிலப்பரப்பு மற்றும் வயல்வெளி வந்து நிரம்பி வழிந்து கொண்டிருக்கு. சில பகுதிகளில் வந்து வெள்ள அனர்த்த நிலை ஏற்பட்டிருக்கு. பாலங்கள் வந்து மூடி இருக்குன்னு, ஆஹ் வாய்க்கால்கள் வந்து மூடி இருக்கு. ஆஹ் வயல்வெளியில வந்து கிணறுகள் வந்து நிரம்பி வழியுது. அப்ப என்னன்னு சொன்னா, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் பார்த்திருப்பீங்கள், ஸ்ரீலங்காவில வந்து உயர்தர பரீட்சை வந்து ஏஎல் பரீட்சை வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கு தான் அதை ஸ்டார்ட் பண்ணுறது. அதனால வந்து ஆஹ் ஸ்கூல்கள் எல்லாம் வந்து விடுமுறைக்கு வந்து விட்டிருக்கணும், விடுமுறை விட்டிருக்கணும் வந்து. ஓகே, மாணவர்கள் வந்து விடுமுறையை கழித்து கொண்டிருக்கிற இந்த வேலையில வந்து பிள்ளைகள் வந்து என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, வீட்டுக்கு அடைஞ்சு கிடைக்க இயலாது, நாங்கள் வந்து வெளியில போவோம், ஆஹ் பட்டமேற்றுவோம், ஆஹ் விளையாடுவோம், ஆஹ் நீர்நிலையில வந்து குளிப்போம் என்று சொல்லி வலிக்கிட்டுருவாங்க. அப்ப பெற்றார்மாருக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பிள்ளைகளை வந்து வெளியில விடாதீங்க. ஏன்னு சொன்னா இந்த விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்றது நல்லம். இந்த நேரத்துல வந்து தாய் சரி தந்தையர் சரி பிள்ளைகளை வந்து கவனமா பார்த்து கொள்ளணும். அதோட வந்து நாளை அன்று நாளை மறுதினம் வந்து கரையோர பகுதியில வந்து அறுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வரையான வேகத்துல வந்து காற்று வீசும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் நிலப்பரப்புல வந்து ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் ஆஹ் வேகத்துல வந்து காற்று வீசும் வந்தும், கரையோர பகுதியில அறுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து காற்று வீசும் வந்து பதியப்பட்டிருக்கு. அதனால வந்து ஆஹ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பழைய வீடுகள், மற்றது உங்களோட வீட்டுக்கு ஆஹ் எதிரில் இருக்கிற மரங்கள், அது அந்த கிளைகளை வந்து நீங்கள் வெட்டி விடுங்க. இந்த பழைய வீடுகளுக்கு வந்து இப்போ நீங்கள் மலைக்கு ஒதுங்கணும்னு சொல்லி பழைய வீடுகளுக்கு வந்து நீங்கள் தங்கி இருக்கிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அது இடிஞ்சு விழக்கூடிய சந்தர்ப்பம் சாத்தியம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் இருக்குன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கால பகுதியில வந்து கடல் கொந்தளிப்பு வந்து மிக அதிகமாக இருக்கிறபடியா ஆஹ் கடல் தொழிலாளர்கள் வந்து தொழில்கள் செய்வதை வந்து முக்கியமாக தவிர்த்துக் கொள்வது மிக நல்லது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், இதில் நாங்கள் சொல்றது வந்து இதில் உங்களுக்கே தெரியும், கடல் இந்த சீற்றம் வந்து அதிகரிச்சா என்ன மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் வந்து சுனாமி நிசா புயலுக்கு பிறகு இன்னொரு அனர்த்தம் வந்து காத்திருக்கு. ஸோ உயிர் பாதுகாப்பு வந்து எங்களை வந்து நாங்களே தான் பாதுகாத்துக் கொள்ளணும். யாரும் வந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள மாட்டாங்க, எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளணும். அதனால முன் ஆயத்தமாக வந்து இயற்கை அழிவுல வந்து தவிர்த்துக் கொள்ளணும் அப்படின்னா இப்படியான சில விஷயங்களை வந்து தவிர்த்துக் கொள்வது மிக்க நல்லது. அதாவது வந்து விவசாயிகள் வந்து உண்மையிலேயே பாவம். இந்த நேரத்துல வந்து எங்களோட நாட்டுல வந்து ஆஹ் நெற்பயிற்சி எல்லாம் முற்றிலும் அழிவடைகக்கூடிய நிலைமை வந்து வந்துட்டு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அரிசி இந்த விலையெல்லாம் கூடிச்சு. அந்த அளவுக்கு வந்து மழை வீழ்ச்சியால பயிர் செய்யெல்லாம் அழிஞ்சு போகுது. உண்மையா இயற்கை இயற்கை தாரதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி இயற்கை இந்த சீற்றத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது, மாற்று வழித்தை மாற்று வழியைத்தான் பார்க்க வேணும். அதனால விவசாயிகள் வந்து உண்மையிலேயே பாவம். விவசாயிகள் மட்டுமில்லை, கடல் தொழிலாளர்கள் சரி, எல்லா தொழிலாளர்களும் பாவம் தான். ஓகே, காசு போனால் திரும்பி உழைச்சி எடுத்துக்கொள்ளலாம், உயிர் போனால் திரும்பி வராது. அதனால கவனமா இருங்கோ. அதனை தொடர்ந்து வந்து இந்த தாளமுக்கம் காரணமாக பெரிய புயல் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிற வைத்தியசாலைகள் எல்லாம் இந்த வடக்கு கிழக்குல இருக்கிற வைத்திய வடக்கு கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற வைத்தியசாலைகள் எல்லாம் வந்து அலர்ட் கொடுத்துருக்கணும். அலர்ட்டாக இருங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எப்பவும் என்ன நடக்கலாம்ன்ற இதில் வந்து வைத்தியர்களை சொல்லி தாதியர்கள் சொல்லி அலர்ட் கொடுத்துருக்கணும், கவனமாக இருங்க.
எனவே அன்புக்குரிய மக்களே, உங்கள் உடைமைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் வந்து நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டுக்கு வந்து பக்கத்துல அல்லது முன்னால பின்னால மரங்கள், பெரிய மரங்கள் இருந்தால் அந்த கிளைகளை வந்து வெட்டி விடுங்கோ. அதே மாதிரி பனை தென்னியல் இருந்தால் அந்த ஓலைகளை வந்து வெட்டி விடுறதுனால பெரிய ஒரு பாது பாரதூரமான விடயத்திலிருந்து வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே முன்கூட்டியே வந்து பாதுகாப்பு தயார்படுத்தலை முறைமைகளை பின்பற்ற வந்து உண்மையிலேயே சால சிறந்தது. இந்த மரமெல்லாம் புறா இருக்கோ தெரியாது. ஓகே, மரத்துல கிளையெல்லாம் வட்டி இருந்தேன் பாருங்க. ஏன்னு சொன்னா காத்துல வந்து அடிச்சு பிரட்டினாலும் மட்டும் சொல்லி கிளையில வட்டி விட்டுறீங்க. இது வந்து ஒரு பாலடைஞ்ச வீடு. நான் சொன்ன மாதிரி இப்படியான வீடுகள் இது மலைக்கு ஒதுங்குற இப்படி இடங்கள்ல வந்து ஒதுங்கிறாதீங்க. ஏன்னு சொன்னா இடிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இயற்கை அனர்த்தத்தை வந்து தடுத்து கொள்ள முடியாது. அதே மாதிரி நாங்கள் வந்து அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். எங்களை இயற்கையை தடுத்து கொள்ள முடியாட்டியும் அதிலிருந்து நாங்கள் முன்கூட்டி பாதுகாத்து கொள்ள முடியும். ஏன்னா டெக்னாலஜி எங்களோட வளர்ச்சி காரணமாக நாங்கள் முன்கூட்டியே இது இது நடக்கும்ன்றதை வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் சரி சொல்லி கொண்டிருக்கோம். அதனால வந்து நீங்களே இதுல இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும் உங்களை. இதோட எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். எனவே அன்புக்குரிய உறவுகளை தயவு செய்து உடைமைகள் போனால் கூட பரவாயில்லை, அதை நாங்கள் திருப்பி வாங்கிக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. உயிர்களை வந்து நீங்கள்லாம் பாதுகாத்து கொள்ள வேணும். ஓகே, இயற்கை அனர்த்தம் நடந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வீடியோ எங்களோட யூடியூப் சேனலில் நாங்கள் போடுவோம். ஓகே, இதோட எங்களோட வீடியோ வந்து முடித்துக் கொள்ள போகிறோம். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்களுக்கு டாடா, பாய் பாய்.